வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கனவில் பால் வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒருவர் கனவில் பால் குடிப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா அவரோட வாழ்க்கையில் வெற்றிக்கான பாதை திறந்து விட்டது என்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவுல பால் பார்ப்பதால் நீங்கள் சரியான முடிவு மற்றும் வேலையில் சரியான திசையில் இப்போ செல்றீங்க அப்படின்னு அர்த்தமாகும். ஒருவருடைய கனவுல பால் பொங்குவது போல் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. சில புதிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்படாமல் எந்த செயலையும் நீங்கள் மிகவும் கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கொதிக்கும் பாலை பார்த்தீங்க அப்படின்னா மங்களகரமானதாகும். உங்களுக்கு விரைவில் சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறலாம். இந்த வகையான கனவுகள் உங்கள் முன்னேற்றத்தை குறிக்கிறது. உங்கள் கடினமான நீண்ட கால உழைப்பிற்கு சீக்கிரம் நல்ல பலன் கிடைக்கும். கர்ப்பிணிகளோட கனவுல பால் வந்துச்சு அப்படின்னா இது ஒரு நல்ல சுபமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய கனவுல பால் வாங்குவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமானது அதிகரிக்கும். இது உங்கள் உடல்நல பிரச்சனையே பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் மீள போகிறீங்க அப்படின்னு அர்த்தமாகும். கனவுல பால் கொட்டுவது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா ஏதேனும் விஷயங்களில் உங்களுக்கு எதிர்பாராத ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பால் திரிவது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய முயற்சிக்கான பலன்கள் உடனே கிடைக்கவில்லை என்றாலும் சில மாதங்கள் கழித்து உங்களுக்கான பலனானது கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.